Hi Hi hello வணக்கம், welcome to S S vlog.
hi.
இன்னைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் அஸ்மியை கேட்போம். என்ன பார்க்க போறீங்க? என்ன பார்க்க போகிறோம்?
கொழும்பு போகிறோம்.
யார் யாரு?
அம்மா அப்பா.
ஆமாப்பா, கட்டாயம் சொல்லி ஆகணும். என்னன்னு சொன்னால் அஸ்மிக்கு வந்து ஆறு வயசு ஆறு வயசு மட்டுமே நாங்கள் வந்து அஸ்மியை வந்து எங்கேயுமே வந்து கூட்டிகிட்டு தான் போகிறது, விட்டுட்டு போகிறது.
புள்ள வளர்ந்துட்டா என்னம்மா?
அஸ்மியை வந்து உங்களுக்கு தெரியும், போன முறை கூட உடுப்படுக்க அஸ்மிக்கு லீவாக பார்த்து தான் போனாங்க. வெள்ளிக்கிழமை என்னென்ன சனி ஞாயிறு போய் உடுப்படுத்துட்டு வருவோம் மாதிரி. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து அங்கே கடையில் போட்டு, அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் தடவை வாழ்க்கையில முதல் தடவை அஸ்மியை விட்டுட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் தூர இடத்துக்கு போகிறோம். ஆறு வருஷத்துக்கு அஸ்மி பிறந்த ஆறு வருஷத்துக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அஸ்மியை விட்டுட்டு வந்து நானும் சுபேஷனும் வந்து தூர இடத்துக்கு போகிறோம். ஒன்றுமே செய்யலை, என்ன சொல்றது, ஒரு வேலை என்று வந்துட்டா வந்து எல்லாத்தையுமே வந்து சமாளிச்சு போகணுமே அஸ்மி.
ஓ
ஓம் அஸ்மிக்குமே வந்து நிறைய கதையெல்லாம் நாங்கள் நாங்கள் சொல்லித்தான். மற்றது வந்து என்னென்னா நாங்கள் இன்றைக்கு போகிறோம், நாளைக்கு வந்து அஸ்மி அம்மாவோட ஸ்கூல் முடிய வேறு ஸ்கூல் என்ன பிள்ளைக்கு, அதால தான் நீங்கள் வரையில. ஆ அஸ்மி ஏன் வரையிலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிக்கு வந்து நாளைக்கு ஸ்கூல், அதோட வந்து விளையாட்டு போட்டிகள் வேறு நடக்குது.
ஓ
அப்போ கட்டாயம் போகணுமென்றபடியாக நாங்கள் வந்து அஸ்மியை அம்மாவோட வந்து விட்டுட்டு போகிறோம். கட்டாயம் இது வந்து நான் பகிர்ந்து கொள்ளணும். என்னன்னு சொன்னால் நான் அங்கே போய் என்னென்ன செய்கிறேன்னு எனக்கே தெரியாது. என்னன்னு சொன்னால் இதான் முதல் தடவை வேண்டபடியாக வந்து நாங்கள் ரெண்டு பேருமே விட்டுட்டு போகிறது முதல் தடவை வேண்டபடியாக என்னன்னு சொல்றது, கொஞ்சம் தூரம் போனோன்னு தான் நான் அந்த ஃபீலிங் அந்த அந்த உணர்வுகள் வந்து தெரியுமென்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு சொல்றது, அவ வந்து சொல்லி நாங்கள் எவ்வளோத்தையெல்லாம் சொல்லி இதண்டேலுமோ அவ்வளோ சொல்லி நாங்கள் வச்சிருக்கிறோம். என்ன அஸ்மி, நாங்கள் நீங்கள் எப்போ வருவீங்க?
நாளைக்கு ரெயினில்
நாளைக்கு அம்மாவோட புள்ள ரெயின்ல வரும். என்ன அப்ப அம்மா அப்பா உடுப்பு எடுக்க போறோம்னா புள்ள விட்டுட்டு காரணம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போன போன முறை போய் வந்து ஞாயிற்றுக்கிழமை உடுப்பு எடுக்கலாம் போயிட்டு என்னன்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமையில வந்து நாங்க உடுப்பு எடுக்கிற கடைகள் எல்லாமே பூட்டண்டபடியா நாங்க வந்து இன்றைக்கு வியாழக்கிழமை நைட் போய் வெள்ளியும் எடுத்துட்டு சனியும் எடுத்துட்டு சனி நைட்டே திரும்பி வர மாதிரி. என்னன்னு சொன்னா அப்ப நாங்க போகலாம், அஸ்மிக்கு வந்து லீவா பார்த்து போகலாம், ஆனா ஞாயிற்றுக்கிழமை உடுப்பு எடுக்கிறாது நம்ம அதை வந்து நாங்க அஸ்மிக்கு வடிவாவே சொல்லிட்டோமே நம்ம. ம் அஸ்மி வந்து என்ன செய்வீங்க? அப்ப அம்மா போனோன்னா அம்மாவோட படுத்துட்டு
படுத்து நாளைக்கு ஸ்கூல்
ஸ்கூல் போயிட்டு
போயிட்டு வந்தோடனே
போயிட்டு வந்தவன் வரும் பிள்ளை, எங்கட பிள்ளை என்னத்துல வருவீங்க?
வருவேன். ஹை.
வெயில வரும். என்ன சரி, அம்மா அம்மா அப்பா இப்ப வெளிக்கிட போறோம், போயிட்டு வரோம்.
ம்
அம்மாவோட கவனமா இருக்கணும் சரியா?
ஓ
என்ன பிள்ளை இருக்கும்.
பிள்ளை இருக்கும் அது
நாளைக்கு ஒரு கொஞ்ச நேரம் தான். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எட்டரை போட மாட்டோம், அப்ப நாங்க போக விடிஞ்சிடும். ஒரு கொஞ்சம் விடிய மட்டும் விடிய நாளை மதியம் மட்டும் தான் அஸ்மி எங்களை வந்து விட்டுட்டு இருப்பா. அதுக்கு பிறகு அஸ்மி வந்து எங்களோட வந்துடுவா. நம்ம பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் என்னன்னு சொல்றது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா விளையாட்டுகள் விளையாட்டுகள் யாராவது இருந்தா வந்து அதுக்கு தெரிஞ்சு கொள்ளாது.
ம்
அவ வந்து தனியா தானே, அதனால வந்து கட்டாயம் அது வந்து ஒரு என்னன்னு சொல்றது முதல் தடவை என்றபடியா எனக்கு மனதுக்குள்ள தோன்றும் அது ஒரு பாதிப்பு பாதிப்பா இருக்குமான்னு சொல்லி நினைக்கிறேன்.
அம்மா வா. நாளைக்கு ஸ்கூலுக்கு வாங்க. நாளைக்கு ஸ்கூலுக்கு வாங்க. முத்தம்
முத்தம் கூட்டி ஸ்கூலுக்கு வரட்டாம். அது இந்த இல்லை இல்லை இன்றைக்கு இல்லை,
இன்றைக்கு அதான் போகுது.
நாளை நாளைக்கு.
அது ஒவ்வொரு இல்லை ஒவ்வொரு வியாழனும் ஒரு ஒரு ஆள். நான் போன வியாழன் செஞ்சேன் தானே, அப்போ இந்த வியாழன் ஒரு ஆள் செஞ்சது, வார வியாழன் ஒரு ஆள் செய்யும். அது அப்படி இல்லை, நாளைக்கு இல்லை.
அப்போ நாளைக்கு இல்லை தானே?
நீங்கள் அப்போ அஸ்மியை போய் நேரத்துக்கு கூட்டிட்டு வாங்க நாளை பள்ளிக்கூடம் விட்டு. ஆ சரியா?
நாளைக்கு நீங்க வாங்க.
நீங்கள் போயிட்டு வடியா போயிட்டு வாங்க.
விடிய தாத்தா அனுப்பி விட்றார், மதியம் பார்த்து கூட்டிகிட்டு வர வா.
நீங்கள் ஓ கூட்டிட்டு வாங்க சரியா? பிள்ளை ஆ விடிய தாத்தாவோட போவாங்க, பின்னேரம் அம்மம்மாவோட வாங்க சரியா?
அப்படி மதியம் நான் வரேன். ஆ சரி, அப்போ விடிய வா.
ஆ விடிய அம்மம்மா போங்க சரியா?
சரி, ஓ
ஓகேயா? ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் என்னபடியா பார்ப்போம் இந்த அனுபவம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. என்ன என்னன்னு சொல்கிறோம், இந்த ஆறு வருஷத்துக்கு நான் சொல்கிறது இதுதான் சொன்னால், எங்களோட ரூம் இப்படின்னு சொன்னால் அம்மாக்களோட ரூம் பக்கத்தில் அது மாறி மாறி எல்லாம் படுத்திருக்கிறா, நித்திர கொண்டிருக்கிறா.
சரி ஐயா, நான்
அது வந்து வேற விஷயம். வந்து இப்போ நாங்கள் போகிறது வந்து நிறைய தூரம் பண்ணபடியாக வந்து கட்டாயம் அஸ்மிக்கு அது தெரிஞ்சு கொள்ளாமல் இருக்குமோ தெரியல. ஆனால் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கம் கொடுக்கும். சில நேரம் இடையில தெரியும் பாருங்க, எனக்கு தெரியல. சீரியஸாக வந்து எனக்கு ஒரு இப்பயே ஒரு இதாக தான் இருக்குது. என்ன அஸ்மி? ம் சரி, ஓகே. நான் அஸ்மி வந்து சந்தோஷமா எங்களை விட்றா. நாங்களும் போய் ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு வரோம்.
ஸ்டேஷனுக்கு போட்ட தாத்தா.
எங்களோட கடைக்கு தேவையான உடுப்புகள் தான் எடுக்க போகிறோம். போன முறை போய் எடுத்துனாங்க, ஆனாலும் வந்து திருப்பி இந்த முறையும் வந்து போய் எடுக்கிறோம். சொன்னால் கொஞ்சம் காணாது. அப்போ திருப்பியுமே இப்போ வந்து போய் எடுக்கிறோம். அதால் வந்து ரெண்டு நாளும் ரெண்டு நாளையும் வந்து நாங்கள் வந்து ஒரு நிமிஷம் கூட நேரம் பொண்ணானதுன்ற மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு சொக்கன் கூட வந்து வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் ரெண்டு நாளுமே வந்து நல்லபடியாக நீட்டாக முடிச்சுட்டு வருவோம். நம்ம நாளைக்கு வாங்க.
நான் அதில் நாங்கள் எங்களை பிள்ளைய நீங்கள் கூட்டிக் கொண்டு வர இடத்துக்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போவோம்.
ஆ
எங்களை பிள்ளைய தாத்தா முழு இடம் கூட்டிக் கொண்டு போய் எல்லா இடமும் காட்டுவோம்.
ஆ நாளைக்கு என்ன காட்டுவீங்க?
எறும்பா மகள் தெரியும்.
அப்போ எங்கே போவீங்க நாளைக்கு அப்பா கூட்டிட்டு?
நாங்கள் வவுனிக்குளம் போவோம், குளத்துக்கு போவோம், மீன் பிடிப்போம், பள்ளிக்குளம்
ஆ
இல்லைப்பா, நாளை பள்ளிக்கூடம் போய் வந்து நாங்கள் ட்ரெயினில் போக போகிறோம், நீங்கள் என்ன?
போவோம், ரயிலில் போவோம்.
ஓ
எல்லா இடமும் நாங்கள் எங்களை பிள்ளைய கொண்டு போவோம்.
ஆ விடுங்க
ஆ
எப்படியா எல்லாம் என்ன?
அம்மா, போங்கம்மா,
ஆ
ஆ அது
நீ போங்க.
ஆ பிள்ளை பார்த்தீங்களா? அம்மா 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 அப்பா போவாங்கன்னு சொல்லி
அவ தெரியும், தாத்தாவும் அம்மம்மாவும் பிள்ளையும் நல்லா பார்ப்போம்.
சரியா?
உங்களோட தங்க பழத்தை.
பாய், போயிட்டு வரேன். என்ன? ஆ சரி, ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம்.
சாப்பாடு போட்டுருக்கு.
அஸ்மி நாளைக்கு ரெயினில் வருவா. எங்களோட மகள் வந்து நாளைக்கு எங்களோட அம்மாவோட ரெயினில் வருவா. பாய், கவனமாக இருக்கணும், குழப்பம் செய்யக்கூடாது அம்மாவோட.
அச்சே தாத்தா கூட்டிகிட்டு போமா விட்டுட்டு போமா?
விட்டுட்டு போ, விட்டுட்டு போ.
ஆ அரே அப்பா கூட்டிகிட்டு போ.
ம் பாய்
என்னப்பா?
தாத்தாவும் ரயிலில் கூட்டிகிட்டு போமா?
பாய், போயிட்டு வரேன்.
ஆ
பிள்ளை நாளைக்கு ரெயினில் வரும். எங்களுக்கு தான் ரெயிலில் போகலாம் போயிட்டு இன்றைக்கு நைட்டில் போகிறோம்.
நீங்கள் பஸ்ஸில் போங்க நெருக்கி கொண்டு, நாங்கள் ட்ரெயினில் வரோம்.
நாளை பகல் பகல் ரெயினில் அவாக்கு அதுவும் கட்டில் போ கட்டில் இருக்கிற ரெயின் நல்லா இருக்கும். இங்கே இருக்கும் சேஷம் கட்டில் இருக்கிற ரெயின்
ஓ அது புக் பண்ணுவோம் அது.
எக்ஸ்பிரஸ்
ஓ
ஆ புக் பண்ணணும். அப்போ புக் பண்ணி அதில் வாங்க சரியாம்மா?
புக் பண்ண பிள்ளை.
ஆ
ஓகே பாய் செல்லம். ம் சரியா?
ம்
கொஞ்சம் விடுங்க,
நான் பெரிய மாவட்டம் போவோம், யாழ்ப்பாணம் போவோம், கொழும்பு போவோம்,
போயிட்டு வரேன். சரியா?
ம்
ஓகே பாய் பாய், கவனமாக இருங்க.
எல்லா இடமும் நானும் அச்சியும் அம்மம்மாவும் போவோம்.
ஆ போயிட்டு வரேன், பாய்.
என்னப்பா?
ம் ஓகே, நாங்களும் இப்போ வந்து வலிக்கிட்டு போவோம் வாங்க.
ஆக போகணும். ம் ம்
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நல்லபடியாகவே வந்து நைட்டு மூன்று மணி இருக்கும் வந்து இங்கே வந்து சேர.
வந்து கொஞ்ச நேரம் நல்லபடியாக படுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் ஒன்பது மணி ஆகுது. உடுப்பெடுக்க போகிறோம், கொழும்பு போகணும். நாங்கள் நிற்கிறது வந்து இப்போ வந்து ஏர்போர்ட் அடி, அதாவது வந்து நீர்கொழும்பு கட்டுநாயக்கால நிற்கிறோம். நாங்கள் வந்து இப்போ கொழும்பு தான் போகணும் ஏர்போர்ட். மற்ற வந்து அஸ்மியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் பண்ணி கேட்டாங்க. அவள் வந்து ஸ்கூல் போயிட்டாவும் மழை இல்லையா, ஒன்றுமே செய்யலையா. ஓகே, உண்மையாக நல்லதானது ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு வேலைன்னு வந்துட்டால் கட்டாயம் இப்படியெல்லாம் விட்டுட்டு தான் வரணும். அதனால் அவள் வந்து ஸ்கூல் போயிட்டான், வந்து தான் என்ன செய்கிறாவோ தெரியல. என்னென்னு சொன்னால் கொழும்பு வாங்கன்னு சொன்னான். வந்த உடனே என்ன செய்கிறாவோ தெரியல. ஓகே, நாங்கள் இப்போ போய் உடுப்பு எடுப்போம். அதெல்லாம் வந்து உங்களோட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். ஓகே, வாங்க போவோம். ஸ்டேஷன் ஹாய்ன்னு சொல்லுங்க. ஓகே, நாங்கள் தனியாக தான் ரெண்டு பேருமே தனியாக தான் வந்து உடுப்பெடுக்க போகிறோம். ஓகே, போவோம். இப்போ நாங்கள் வந்து ஹைவேல தான் போகிறோம். ஹைவேல போனோம்னா டக்குன்னு போகலாம், இல்லை சொந்த வாகனம் மாதிரி போகலாம். இல்லை அந்த ஏறினா அங்கே கொண்டே கொழும்புல கொண்டே இறக்குவாங்க டவுனுக்குள்ளே. பஸ்ஸில் கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ எங்களுக்கு நேரத்தை போகணும் தானே, அதனால் வந்து ஹைவேல போகிறோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்னிங் எழும்பி டீ ஒன்றும் குடிக்கல. இப்போ கடையில் வந்து டீயும் சோட்டிஸும் டீ குடிச்சி சோட்டிஸ் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இப்போ போக போகிறோம். ஓகே, வரட்டும், இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம், வரட்டும். இப்போ நீங்கள் மார்னிங் சோட்டிஸை இதை சாப்பிட்டா இன்றைக்கு மதியம் மணி சாப்பிடலாம். டீயும் மிரட்டும் குடிப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து என்ன சுவேசன் சம்சா முட்டை சம்சா இருக்கோம், சாப்பிட்டுட்டு போவோம். நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். இப்போ ஷாப்பிங் எல்லாம் செய்துட்டு ஷாப்பிங் பண்ணிக்க உங்களுக்கு வந்து நாங்கள் காட்டு ஓகே சாப்பிட வந்திருக்கோம். ஷாப்பிங் எல்லாம் செய்துட்டு வந்திருக்கோம். ஷாப்பிங் பண்ணுற காட்டையில் அது என்ன சொன்னால் அவ்வளோ க்ரௌட்டாக இருக்கும். கொழும்புல வந்து அவ்வளோ க்ரௌட்டாக இருக்கும். மற்ற வந்து எங்களுக்கு மேலாது உடுப்பு பார்க்குறதா வீடியோ எடுக்கிறதா பேலாதானே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் ரெண்டு ஐம்பது மூணு மணி ஆகுது. இப்போ சாப்பிட போகிறோம். மற்றது அஸ்மிக்கு இப்போ கால் பண்ணி கேட்டினாங்க, அஸ்மி என்ன செய்கிறாண்டாவா. அஸ்மி வந்த உடனே என்னோட கதைச்சா அழுதுருவா தானே, அதனால் வந்து கதைக்கவும் இல்லை. வந்த உடனே கோழி குஞ்சு பொரிச்சிருக்கான், அதை பார்த்துட்டு அம்மா சொன்னோம் நைட்டுக்கு போவோம்னு சொல்ல, ஓ அம்மா நைட்டுக்கு போவோம்டா. நல்ல நித்திரையாம் அஸ்மி, அவள் நல்லா படுத்து நல்லா நித்திரை இருக்கான். அவள் வந்து பெருசாக எங்களுக்கு கேட்கவும் இல்லையாம்னு சொல்லியிருந்தாம்மா. இப்போ வந்து நாங்கள் நார்மல் ரைஸ் அண்ட் கறி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்ன சொன்னால் உங்களுக்கு வளமையாக தெரியும், நான் ஆர்டர் பண்ணுறது வந்து நார்மல் ரைஸ் அண்ட் கறி தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். வந்த உடனே வந்து சாப்பிடுவோம். சரியாக வந்து களைச்சி போனோம் இதுக்குள்ளால தெரிஞ்சு வந்து ஒரு ஹோட்டலில் வந்து இருக்கிறோம், சாப்பிடுவோம். ஓகே சேசன் சொல்லுங்கள், என்ன சாப்பாடு? ஏன் பார்சல் சாப்பாடு சாப்பிட்றீங்க?
ம்.
நல்லா இருக்கா?
ம்
ஏன் பார்சல் சாப்பாடு சாப்பிட்றீங்க கடையில் வந்து?
இது முடிஞ்சுதான்.
ஆ முன்னுக்கு எடுத்து வந்திருக்காங்க.
ம்
முன்னுக்கு இருக்கிறத வரை பின்னுக்கு இருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்சல் என்னென்னு சொன்னால் எனக்கு ரைஸ் அண்ட் கறி தான். இப்போ சுபேசனுமே அந்த இதை வந்து சாப்பிட வலிக்கிட்டே. முந்தியெல்லாம் ரைஸ் இல்லாட்டி பிரியாணின்னு சொல்லி கொண்டு பேர். இப்போ வந்து ரைஸ் அண்ட் கறி எடுத்திருக்கார். அதுதான் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்குமெண்டு. சோறு, பட்டாணி, கேரட், அம்புருலங்காய், கத்தரிக்காய் பிரட்டல் சாப்பிடுவோம். இப்போ எப்படி இருக்கு? ஓகே, இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிஞ்சுது. இப்போ வந்து நான் மாம்பழ ஜூஸ் ஒன்று ஆர்டர் பண்ணால் குடிக்கிறேன். நல்லா இருக்குது. அப்படியே ஜூஸையும் குடிச்சிட்டு நாங்கள் வந்து இனி வெளிக்கிடுவோம். போய் என்ன கொஞ்சம் உடுப்பு எடுக்க கிடக்கு, போய் உடுப்பு உடுப்பு எடுத்துகிட்டு போவோம். ஓகே, வாங்கோ வாங்கோ வாங்கோ. இங்கிரமா நான்
ஆ ஆ
வெங்கனி கொமர்ந்த பேக் பார்த்தீங்க, எவ்வளோ பெரிய பேக் ஆயிடுச்சு. இதெல்லாம் பேக்கே பெரிய பேக்காக இருக்கு.
ஆ
காசு இருக்கு பாருங்க நிறைய.
இவ்வளோ பெரிய வேங்கண்டா இவ்வளோத்துக்கும் காசாக இருக்கும்.
நான் தெரியுமா எவ்வளோ பேர் இருக்காங்க கொழும்புல இருக்காங்க எல்லாருக்கும்.
கஸ்டமர் கஸ்டமர் கூட தானே சரி. கஸ்டமர் கூடன்றபடியாக அவங்களோட இடமும் கூட இருக்கும். ஆ காசெல்லாம் லொக்கருக்கு இருக்கும்.
அது இதுக்குள்ளார இருக்கு.
ஓ
ஆ
இப்போ தான் கடப்போம் கடப்போம் கடப்போம். ஆ தடக்கப்பட்டதா? ஆ கொஞ்சம் உயரம்.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கல? அஸ்மிக்கு தான் கொஞ்சம் பொருட்கள் வாங்க வேணும்.
ஆ
அவ்வளோ வேணா.
இந்த கலர் இருக்காங்க.
எந்த கலர்? எந்த கலர்? எந்த கலர் அப்போ இது தானே?
ம்
உங்க பூவை பாருங்க,
ஆனால் அது பெருசு போல இருக்கு.
பெருசா சரி.
ஆ
என்ன சைஸ் தெரியலையே.
ஷூ போ கேர்ள்ஸ் இப்படி தான் எடுக்கும்.
அப்படிதான் நல்லா தான் இருக்கு. இது உண்டு. என்னண்ணா விலையை சொல்றீங்க நீங்க? ஆயிரம் ரூபா போடுங்க.
டி பெருசு பெருசு.
குட்டி இது பெருசு இல்லை, இது சின்னது.
ஆறுக்கு அவ்வளோ காலுக்கோ?
அஸ்மிக்கு இது சின்ன பெருசு.
இல்லை பெருசு. ஆ
அப்போ இது ஓகே இருக்கு. நீங்க பெருசுன்றீங்க, மாத்தவே இல்லை.
ஆ
இது அளவா இருக்கு. அஸ்மில இருபத்தி ஆறு இருபத்தேழு பெருசு தான். எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா அளவு ஒரு செருப்பு எடுத்திருக்கோம். நாலுமே வந்து வேற லெவல் வடிவா இருக்கு. நாலுக்கு எடுக்கலாமா? அங்க இல்லை எடுக்கிறாரு. உங்களுக்கு காட்டுறேன். நாலு செருப்பு அங்க எடுக்கிறேன்டா எவ்வளவு முடிஞ்சிருக்குன்னு சொல்லுங்க.
தெரியல.
கூட தான் முடிஞ்சிருக்கு.
ஆ கூடாண்டா
கூட இதெல்லாமே அங்க ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிதான் எடுக்கலாம் ஒன்று.
உண்டாண்ணா என்ன?
ஆ
ஆ இந்த இதுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு டைமு சரியாக நாலு மணி ஆகுது போல இருக்கு.
ஆ
அஞ்சு மணிக்கு பஸ் எடுத்தா போயிடலாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களுடைய ஷாப்பிங் முடிச்சிட்டோமே சுரேசன்.
ம்
ரெண்டு நாள் செல்லுமாச்சுன்னா வந்து நாங்கள் என்னன்னு சொன்னால் அஸ்மியை விட்டுட்டு வந்தபடியா எவ்வளோ வேகமாக செய்யலுமோ அவ்வளோ வேகமாக செஞ்சுட்டு வெளிக்கிட்டோம். இப்போ நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பப்ளிக் பஸ் பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறோம்.
ம்
கொழும்பு பப்ளிக் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம்.
இன்றைக்கே வந்து நாங்கள் வீட்டை போட போகிறோம். என்னடா அஸ்மியை விட்டுட்டு வந்தபடினால இன்றைக்கே போவோம். என்னென்ன செஞ்சோமோ தெரியல. போன முறை வந்து செஞ்சாங்க ரெண்டு நாள், ரெண்டு நாள் என்ன ஃபுல்லாக ரெண்டு நாள். இன்றைக்கே இந்த அஸ்மியை விட்டுட்டு வந்த கவலையில மழை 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 எப்படினாலும் வீட்டை போகணும்னு சொல்லி ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நீர்கொழும்பு போய் அண்ணாட்ட அங்கேருந்து தான் பஸ் எடுத்து நாங்கள் எங்களை விட்ட போகணும். ஓகே போ. என்ன தாமரை கோவரத்தை காட்டுங்க. ம் சுவேசனை காட்டுங்கண்ணா.
அப்பப்பா இந்த தொப்பி எல்லாம் கிடக்க போகுது.
என்னண்டு
தொப்பியும் போட்டு தானே
தொப்பியும் படையில பயங்கர வெயிலுக்குள்ளார கொஞ்சம் மூத்த பாருங்க. சும்மாவே வடிவு தானே முகமங்கட.
அம்மா. இதுக்குள்ளே எப்படியும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நடந்திருக்கும்.
ஐம்பது கிலோமீட்டர் நடந்துடும் உண்மையா பெட்டா என்னன்னு சொல்றது. சுத்தி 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 அதுக்குள்ள வேற ஒன்றும் நூறு ஆயிரக்கணக்கான கடைகள் சுத்தி நடந்தே இல்லாத எங்களுக்கு. சுபேசனுக்கு கால் வீங்கிட்டு நடந்து. ஓகே போவோம் நாங்களே. என்ன சுபேசன்?
நிகம்புக்கு போவோம்.
அப்போ நிகம்புக்கு போவோம். நிகம்புக்கு போய் தான் அங்கால அண்ணாட போர்டிங்கில் இருந்து அங்கால பஸ் எடுக்கணும். ஓகே நாங்கள் போயிட்டு போவோம். ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து விடிய ஹைவேல வந்த மாதிரியே பின்னேரம் வந்து ஹைவேல தான் போக போகிறோம். ஹைவே பஸ் இருக்கு, அந்த பஸ் ஸ்டாண்ட், ஹைவே பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். எங்கே சுவேசன்? ஆ தெரியல எங்கால என்ன ஹைவே பஸ் தானே போகுது. அதில் உண்டு பஸ்ஸுகள் எல்லாம் நிற்கிது. அங்கால தான் போல கலைக்குது. சரியா? ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொழும்புல இருந்து இப்போ அண்ணாட ரூமுக்கு வந்து வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் வலிக்கிட போகிறோம். இப்போ அதுக்கு முதல்ல அஸ்மிக்கு ஒரு வீடியோ கூட எடுத்து கேட்போம். லோகிதன் ஹாய் என்று சொல்லி விடுங்க. வாரன் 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 போடுங்க. அப்போ அஸ்மிக்கு கோல் எடுப்போம். என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
முத்து முத்தா கோழி குஞ்சு பொரிச்சிருக்கான் அச்சுக்கு. முத்து முத்தா
முத்து முத்தா கோழி குஞ்சோட அவன் கேட்டு கொண்டிருக்கான்னு அம்மான்னு சொல்லுவான்.
எங்க
ஓகே கோல் எடுப்போம். என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
கவரேஜ் இல்லை, நான் படுத்துனேன்.
கோல் போகுது. ஹலோ கவரச்சிங்க.
லோகிதன் இருக்கா காட்டுங்க, ஹாய் சொல்லிவிடுங்க லோகிதன்.
வெறுப்பாக காட்ட சொல்லி செஞ்சு பாருங்க. ஹாய், நாங்களும் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கோம்.
வந்திருக்கார் அவர், ரெண்டு மறைச்சு கொண்டு நிற்கிறார்.
காலேஜ் போய் வந்திருக்கோம்.
பிள்ளையை விட்டுட்டு வந்தது. நாங்கள் எப்படி என்னாலும் போக வேண்டும். கோல் அது வீடியோ கால் கைப்போம்னு சொன்னால் அவளுக்கு கோல் கோலிங் போகுது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நான் போயிட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து ஆ ஐயோ ஒன்று
ம் களைச்சி போயிருப்பேன். எனக்கு என்ன சாப்பாடு வாங்கிட்டு வர்றது? நான் நேற்று எல்லாம் எடுத்து வச்சு செஞ்சு ஒரு பெரிய எடுத்து வச்சு மறந்துடு செய்ய. இன்றைக்கு போய் பார்க்குறேன் மூணு தான் இருக்குது.
என்னது
அதான் சொல்லிட்டானுங்க.
ஓகே என்னன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து வெளிக்கிட போ.
ஹலோ,
ஹாய்
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, வெளிக்கிட போகிறோம் நாங்கள். என்னம்மா நீங்க வலிக்கிடாதீங்க, நாங்க வர போறோம், வலிக்கிட போறோம், பஸ்ல ஏற போறோம், பஸ் ஏற போறோம் நாங்க. இங்க பாருங்களேன் என்ன வாங்கியிருக்க வேண்டாம் அஸ்மிக்கு. அஸ்மி நீங்க கேப்பீங்க தெரியுமா, ஒரே அம்மா கீல்ஸ் வாங்கி தாங்க, குதி வேணும் குதி வேணும் உங்களை மாதிரியாண்டு. இங்க பாருங்க கீல்ஸ் பெருசு இல்ல, வடிவா இருக்கு. சரியா? இதொண்டு இதொண்டு உங்களுக்கு. வாவ். மற்றது பிள்ளைக்கு இதொண்டு
சொல்லுங்க. ஓ, போட்டுவிடுங்க.
கவர்ச்சில
ஆ, இது நம்பர்
இந்த இதொண்டு.
ஆ.
என்னொண்டு பார்க்க போறீங்களா? என்னொண்டு பார்க்க போ என்னொண்டு பார்க்க போறீங்களா? என்னொண்டு பார்க்க போறீங்க? என்னொண்டு என்னொண்டு பார்க்க போறீங்களா? இங்க பாருங்க, அது வாவ் எப்படி வடிவு சொல்லுங்க பாப்போம். இங்க பாருங்களேன், சூப்பரா இருக்கா? குதியெல்லாம் வச்சு. என்ன வேணும் பிள்ளைக்கு சாப்பிடறதுக்கு? வெளிநாடு சாக்லேட்டா? வீட்டை கிடக்குற சாப்பிடுங்க. ப்ளீச் அம்மா, ப்ளீச் ப்ளீச் பிள்ளைக்கு வாங்கி வச்சிருக்கேன் நொட்ஸ் சாக்லேட் ஒட்ஸ் அந்த பேக்குக்கு கிடக்குது. அம்மா வலிக்கிட்டு பாரேன். என்ன சாப்பிட்டீங்க பிள்ளை? என்ன சாப்பிட்டீங்க? ரொட்டி சாப்பிட்டீங்களா? கோழி குஞ்சு பொரிச்சிருக்கிறாமே, நிறைய பொரிச்சதா?
கவரச்சில்லை. ஓகே அம்மா வலிக்கிறேன், வலிக்கிட போறேன் பஸ்ஸுக்கு. அஸ்மிக்கு சாக்லேட்டை காட்டுட்டேன். ஓட்ஸ் சாக்லேட் அன்னைக்கு நீங்க ஃப்ரிட்ஜுக்கு வச்சு விட்டீங்க அம்மா தந்தாண்டு. அதுதான். இந்தா
இங்கே நாளைக்கு சாமான் வாங்கிட்டு போச்சு சாமான்.
அந்த சத்தம் கேட்டுதான்டா.
இந்தா ஓட் சாக்லேட். சரியா? ஓகே, நான் வலிக்கிட போறேன்னு செல்லம். ஓகே, கவனமா இருங்க. என்ன அம்மா வலிக்கிட்டு வரேன்.
சாப்பிட்டு அச்சுமா பஸ் மாமா கொண்டு பஸ் ஏற்றி விடுறேன். என்ன சொல்லுங்க மாமா கொண்டு பஸ் பஸ் ஏற்றி விட்டு அம்மா கொண்டு மாமா இப்போ. ஆமா என்ன சாப்பிட்றீங்க நீங்க?
அப்பாவோட கைக்கல ஒண்டா கைக்கல கொண்டாங்களுக்கு கேப்பா எடுங்க.
வேலை
ஹலோ அஸ்மி.
முடிஞ்சு உடுப்பு மாதிரி எடுங்க.
ஆ எத்தனை கோழி குஞ்சு பொரிச்சது?
ம்
ஆ கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க, வலிக்கிட போகிறோமா. என்ன பண்ணிட்டு வரேன்? என்ன வாங்குறது? என்ன வாங்குற உங்களுக்கு? வெளிநாட்டு சாக்லேட்டா?
வீடு கவிழ வீடு எடுக்கல. அக்கா பார், அக்கா
ஹபில் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அக்கா பார், ஹாய் சொல்லு அக்கா பார்.
வேலையை முடிஞ்சா?
ஆமாக்கா,
ஆனால் என்ன முடி இதே விட்ட போறீங்க? ஃபுல்லாக விட போறீங்களா?
இல்லை வழக்கம் போகிறோம்.
இது வளர்க்க போகிறோம் அப்படியே.
என்னம்மா?
அப்பயும் வெட்டுறீங்க?
மதுரை
மதுரை வெட்ட வெட்டிட்டானா?
அடடா. ஆ
வெட்டுறானா?
மெட்ரோ போக போகிறீங்களா அம்மையாரே?
வெட்டட்டா.
ஓ போக போகிறோம்.
சரி சரியா அப்படிங்க.
அஸ்மியா இல்லை தனியாக விட்டு வந்தது.
அப்போ சரி சரி ஓகேயா, நாங்கள் வலிக்கிட்டோம் வரோம்.
ஓகே, பார்த்துக்கோன்னு சொன்னால் அஸ்மியோடையும் கதைச்சிட்டோம். அஸ்மி வந்து நல்ல வடிவா ஒரு கவலை இல்லாமல் சோகம் இல்லாமல் இருக்கிறா. என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் நாங்கள் வந்து வெளிக்கிட போகிறோம். அதோட வந்து நாங்கள் வீடியோ உங்களுக்கு முடிச்சு கொள்ள போகிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் ரெண்டு நாள் ஷாப்பிங் பண்ணுவோம்னு சொல்லி வந்து நாங்கள், ஆனால் ஒரு நாளில் முடிச்சிட்டோம். அவ்வளோ வேகமாக முடிச்சிட்டோம். ஒரு களைப்பு இல்லாமல் ஒன்று ஒரு இடத்துல நிற்க கொள்ளாமல் விடியவே இங்கே டீயையும் சமோசா சாப்பிட்டு போனோம். பிறகு போய் அங்கே எல்லாம் செஞ்சுட்டு ஏன்னா மூணு மணிக்கு போய் சாப்பிட்டோம். மூணு மணிக்கு சாப்பிட்டு திருப்பி போய் வடிவா அஞ்சு மணி மட்டும் வடிவா ஷாப்பிங் பண்ணிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். இதோட வந்து நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் செல்வி.
தண்ணி போத்தல பாருங்க.
பாய். ஆ.
தண்ணி.